السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى. وقال الله تعالى: قد أفلح من تزكى. புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவிற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அல்லாஹுடைய நேசர்கள், மோமினானவர்கள் அனைவர்களின் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தனது திருமறையில் கது அஃப்லஹ மன் தஸக்கா, நஃப்ஸிலே பல வகை உண்டு. நஃப்ஸு அம்மாரா, நஃப்ஸுல் முத்துமைன்னா என்றெல்லாம் பல வகை நஃப்ஸிலே உண்டு. அந்த நஃப்ஸு என்று நாம் அழைக்கப்படும் மனோ இச்சை, அந்த மனோ இச்சைகளின் ஆசைகள் உள்ளத்திலே உருவாகுவது. முதலிலே ஷைத்தான் நமக்கு பகிரங்கமான பயங்கரமான விரோதி. அதற்கு அடுத்து நஃப்ஸ். இந்த ஷைத்தான் முதலிலே தீமையை வந்து போடுவது இந்த நஃப்ஸிடத்தில் தான். அதன் பின்பாக தான் அந்த நஃப்ஸு செயல்படும். கது அஃப்லஹ மன் தஸக்கா, நஃப்ஸை தூய்மைப்படுத்தியவன் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டான் அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நஃப்ஸு ரொம்ப முக்கியம். ஷைத்தானை விட நஃப்ஸு வந்து ரொம்ப பயங்கரமானது. கொண்டு வந்து போட்டுருவான் அவன். செயல்படுத்துறது பூரா அந்த நஃப்ஸு தான். இந்த நஃப்ஸு வந்து ஒவ்வொரு மனிதனுடைய அந்த நல்ல செயலையும் தடுக்கிறதுக்கு என்ன என்ன வழிமுறையோ அதெல்லாம் செய்யும்.
அதனால்தான் நபிமார்களுக்கு அல்லாஹ் சொல்லும் பொழுது, குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் சொல்லும் பொழுது, முதலாவது பொறுப்பு என்னன்னா அந்த நஃப்ஸை, உள்ளத்தை சுத்தப்படுத்து. முதல்ல அதை சுத்தப்படுத்திக்கிட்டா எல்லாமே கிளியர் ஆயிரும். அந்த நஃப்ஸை நாம் சுத்தப்படுத்துவது எப்படி? நம்முடைய மனம் போன, நஃப்ஸு போன, உள்ளம் சொன்னதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்துட்டு அல்லாட்ட பிரதிபலன் ஏதாவது எதிர்பார்த்தா அவனை விட அறிவில்லாத யாரும் கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாழ்வில் நடக்குகிறோம். எதை செஞ்சாலும் சரி, இந்த உலகத்தில் நம்ம எதை அனுபவிக்க போகிறோம், எல்லாத்தையும் அனுபவிப்போம். கேட்டால் சொல்லுவான், இந்த உலகத்தில் இருந்து என்னங்க பிரயோஜனம், வந்தோம் அனுபவிச்சோம் போயிட்டே இருப்போங்க. இப்போ அவனுடைய நஃப்ஸு முழுமையாக நஃப்ஸுக்கு இவன் கட்டுப்பட்டு விட்டான், நஃப்ஸுக்கு இவன் அடிமையாயிட்டான். உலகத்தில் வந்தோம், காசு பணம் இருக்கு, அதனால எல்லாத்தையும் அனுபவிப்போம் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹ்விடத்திலிருந்து எந்த ஒரு பிரதிபலனும் எந்த பிரயோஜனமும் எனக்கு இல்லையே, வரலையே, எவ்வளவு நான் அல்லாட்ட கேட்கிறேன். இப்போ இவனை மேல அறிவில்லாத யாராவது இருக்கிறாங்களா? இல்லை. இப்போ அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் தர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நஃப்ஸை முதல்ல அடக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு நடக்கக்கூடாது. இருக்கிறோம், இருக்கிறவரே அனுபவிக்க வேண்டாம். எத்தனை காலம் சொல்ல முடியுமா? நான் 70 வயசு வரை, 80 வயசு வரை நான் வாழ்வேன், அதனால் இருக்கிற வரை நான் அனுபவிச்சுட்டு போவோம் அப்படின்னு ஒரு 30 வயசு உள்ளவன் சொல்கிறான்னு சொன்னால், அந்த 31வது வயசில் அவன் இருப்பானான்னு தெரியாது அவனுக்கு. இப்போ அவன் என்ன நஃப்ஸை அடக்கணும். அல்லாஹ் சொல்லும் பொழுது, அம்மாமன் ஹாஃப மக்காம ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா. அல்லாஹ் முன்னாடி மறுமையில் நிற்போமே, அம்மாமன் ஹாஃப மக்காம ரப்பிஹி, அல்லாஹ் முன்னாடி நம்ம நிற்கணுமே. அப்போ இதெல்லாம், இந்த அசிங்கமானதெல்லாம், இந்த இசைகள்லாம் விட்டு விலகணுமே என்று யார் அல்லாஹுடைய பயத்தால் தன்னுடைய நஃப்ஸை அடக்கி நல்லதை அதிகமாக செய்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம், அவர்கள் தங்குமிடம் சுவர்க்கம். அம்மாமன் ஹாஃப் மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ் அனில் ஹவா. அல்லாஹ் சொல்றான், தன்னுடைய மனோ இச்சையை சைத்தான் கொண்டு போட்டான். நம்முடைய மனோ இச்சை, நம்முடைய நஃப்ஸு இல்லை இதை செய்யுங்குது, இப்போ நல்லதா கெட்டதா தீர்மானித்து கெட்டதுன்னா ஒதுக்கிட்டோம்னா அல்லாஹ் அவர்களுக்கு தங்குமிடம் சொர்க்கம் என்று சொல்றான்.
இப்போ மரணத்திற்கு பின் உள்ள வாழ்வு, மரணத்திற்கு பின் அந்த வாழ்வு எப்படின்னு யாருக்கும் தெரியாது. போனவங்களையும் கேட்க முடியாது, போனவங்களும் வந்து சொல்ல மாட்டாங்க. எதை கனவுல அப்படி இருக்காரு இப்படி இருக்காருன்னு பார்க்கலாம். ஆனால் எப்படி இருந்தாங்க, அவருடைய நிலை எப்படி, நல்லதை செய்து அதன் மூலமாக நல்லதை அடைந்தார்களா அல்லது தீமையின் மூலமாக கஷ்டத்தை, சிரமத்தை, சோதனைகளை அனுபவிக்கிறார்களா யாருக்கு தெரியும். அதனால் மரணத்திற்கு பின் நாம் நல்ல நிலையை அடைய வேண்டும், நம்முடைய வாழ்வு நன்றாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்து அமல் செய்யக்கூடியவர்கள் அறிவாளிகள். நம்முடைய மன இச்சை பிரகாரம், நஃப்ஸின் பிரகாரம் நம்ம எது செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிச்சிருவான், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் தான், ரொம்ப கருணையாளன் இல்லை என எண்ணிக்கொண்டு தவறை செய்யக்கூடியவர்கள் அறிவில்லாதவர்கள். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுறாங்க, நம்முடைய நஃப்ஸு சொன்ன பிரகாரம், மன இச்சையின் பிரகாரம், உள்ளம் சொல்லதின் பிரகாரம் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் மன்னிச்சிருவான், நீ செஞ்சுக்கிட்டே இருப்ப அல்லாஹ் மன்னிப்பானா? நபிமார்களுக்கே அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். நபிமார்களுக்கே இனிமேல் இந்த தவறு செய்யக்கூடாது. சிறு தவறுதான், அந்த தவறுகளை கூட நீ இனிமேல் செய்யக்கூடாது. செஞ்சா என்ன ஏமாத்துறன்னு அர்த்தம். திரும்ப திரும்ப நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், அல்லாஹ் மன்னிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அடிக்கடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க அல்லாட்ட, யா அல்லாஹ், நஃப்ஸினுடைய கெடுதியை விட்டும் மன இச்சையினுடைய அந்த கெடுதியை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். ஒவ்வொரு நாளும் அல்லாட்ட கேட்பாங்க. சைத்தானை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அடக்கி கொடுத்துட்டான். ஆனால் நஃப்ஸுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்து அல்லாட்ட கேட்டாங்க. எந்த வகையிலாவது நஃப்ஸு நம்மை அப்படி கொண்டு போயிடும். குடும்ப சூழ்நிலைகள், மனைவியின் மூலமாக, பிள்ளைகளின் மூலமாக, நண்பர்களின் மூலமாக மன இச்சை, அந்த மனோபாவம் அப்படி மாறிவிடும். நஃப்ஸை இழுத்து கொண்டு போயிடும். சரி, என்ன செய்யறது? நம்ம இப்படி செஞ்சால் நம்முடைய புள்ள வாழ்க்கை வீணாக போயிருமே, நம்ம இப்படி செஞ்சால் நம்முடைய மனைவியினுடைய நிலை வேற மாதிரி போயிருமே, இப்படி இழுத்து கொண்டு போயிடும் மன இச்சை. ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், முஸ்லிமிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வாங்களாம், யா அல்லாஹ், பலன் தராத கல்வியை விட்டும் என்னை காப்பாற்று. நல்ல கல்வி கற்றிருக்கிறாங்க, மார்க்க சட்டமெல்லாம் தெரிஞ்சிருக்கிறாங்க, அவங்கள்ட்ட அமல் இல்லை. பார்த்தா சொல்கிறோம், இவர் எவ்வளவு தெரியுங்களா படித்தவர், இஸ்லாத்தை பற்றி கரைச்சி குடித்தவருங்க, ஒன்றும் இல்லையே, தொழுகை இல்லை, மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள் இல்லை, குடும்பத்தில் எப்படி வேணாலும் அவங்க வீட்டில் நடக்கலாம், அதற்கு ஒரு கண்டிஷனே இல்லை, எந்த ஒரு வரைமுறையும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கை எப்படியோ போய் கொண்டிருக்கிறது. இந்த கல்வியினால் என்ன பிரயோஜனம்? அப்படிப்பட்ட கல்வி தேவையில்லை. இப்போ கல்வி கற்றிருக்கிறோம், மார்க்க சட்டங்களை நாம் தெரிந்திருக்கிறோம். மார்க்க ஞானி, மார்க்க அறிஞர் என்று சொன்னால் அந்த வழிமுறைகள், மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள் ஓரளவாவது அவர் பின்பற்றக்கூடியவராக இருக்கணும். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அல்லாஹ், பலன் தராத கல்வியை விட்டு என்னை காப்பாற்று, பயமில்லாத உள்ளத்தை நஃப்ஸை விட்டும் என்னை காப்பாற்று. அல்லாஹ்வுடைய பயம் இருக்கணும். எதை செஞ்சாலும் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறானேன்னு என்ன இருக்கணும். அல்லாஹ்வுடைய பார்வைக்கு அப்பாற்பட்டு எந்த மனிதனும் எதையும் செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய பார்வையினுடைய கட்டுப்பாட்டு தான் ஒவ்வொரு மனிதனும் எதையும் செய்கிறான். தூங்கினாலும் சரி, தூக்கத்திலிருந்து எழுந்தாலும் சரி. இப்போ அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய பயம் இல்லாம இருக்கக்கூடிய உள்ளத்தை விட்டும் என்னை காப்பாற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வான். யா அல்லாஹ், மன நிறைவு கொள்ளாத நஃப்ஸை விட்டும் என்னை காப்பாற்று. நஃப்ஸுக்கு மன நிறைவே வராது. கொஞ்சம் அல்லாஹ் கொடுத்துட்டான்னா இன்னும் கொஞ்சம் கொடுத்தா அதை செய்யலாமே, இதை செய்யலாமே. நஃப்ஸு தான் பொறாமையின் ஊற்றுக்கண். பொறாமைக்கு அடித்தளமே அந்த நஃப்ஸு தான். ஒருவனுடைய ஆடையை பார்த்து பொறாமை கொள்வதும் இந்த நஃப்ஸு தான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னும் ஒரு படி மேலே அவுது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஷைத்தானுடைய அந்த தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்ளணும். உடனே அந்த எண்ணம் வந்ததுன்னா ஒரு மனிதன் நன்றாக வாழக்கூடியதை பார்த்து, நன்றாக இருப்பதை பார்த்து நம்முடைய நஃப்ஸு பொறாமை கொள்ளும். அந்த பொறாமை நேரத்தில் ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், மன நிறைவு கொள்ளாத அந்த நஃப்ஸை விட்டும் அதனுடைய தீங்கை விட்டு என்னை காப்பாற்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார். ஆத்மா என்று சொல்லுவோம், நஃப்ஸே என்று சொல்லுவோம். அதே போன்று ஏற்றுக்கொள்ளப்படாத துஆவை விட்டும் யா அல்லாஹ் என்னை காப்பாற்று. துஆ செய்கிறோம், அல்லாஹ் ஏற்றுக்கிறலன்னு சொன்னா அதனால என்ன பிரயோஜனம்? நம்ம துஆ செஞ்சு ஐந்து நேரமும் துஆ செய்கிறோம், அது அல்லாமல் மற்ற நேரங்களில் துஆ செய்கிறோம். இப்போ துஆ ஏற்றுக்கொள்ளப்படணும், அந்த நம்பிக்கை வேணும். அதே நேரத்தில் துஆ ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சொன்னால் நாம் கேட்டு பிரயோஜனம் இல்லை. இப்போ துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுந்த அமல்களும் இருக்கணும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ் துஆ ஏற்றுக்கொள்ளப்படாத அந்த துஆவை விட்டும் எங்களை காப்பாற்றும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், அடிக்கடி கேட்பார்கள், யா அல்லாஹ் எங்களுடைய தீங்கிலிருந்து, எங்களுடைய செயல்களால் ஏற்படும் அந்த தீமைகளிலிருந்தும் யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாத்துக்கொள். நம்முடைய செயல்களில் எத்தனையோ தீமைகள் நம்மை அறியாமல் நடக்கும், நம்ம நினைச்சே பார்த்திருக்க மாட்டோம். நாம் செய்வோம், அதில் தீயது இருக்கும், நமக்கு தெரியாது. நாம் செய்யக்கூடிய தீங்குகள் இருக்கே, நம்முடைய செயல்கள், சொல்கள், இப்படி ஒவ்வொன்றிலும் தீமைகள் இருக்கும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தருவாங்க. யா அல்லாஹ், என்னுடைய செயல்களில் ஏதாவது தீங்கு நடந்துருச்சுன்னு சொன்னால், நல்லதுன்னு தான் செய்கிறோம், அந்த நல்லது கூட சில நேரத்தில் தீயா சொல்கிறோம்ல, வழக்கத்தில் சொல்லுவோம், நல்லதுன்னு நினச்சி செஞ்சோம், நான் இப்படி மாறிடுச்சு. நல்லதுன்னு நினச்சி நம்ம சொன்னோம், ஆனால் வேற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம செஞ்சது ஒன்று, சொன்னது ஒன்றா போச்சே, செஞ்சது ஒன்று, நடந்தது ஒன்றா போச்சே சொல்கிறோம். இப்போ இதே போன்ற நிலைகளிலிருந்து தீமைகள் ஏற்படாத வண்ணமாக எங்களுடைய சொல்லிலும் செயல்களிலும் யா அல்லாஹ் எங்களை காப்பாற்றும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். அதே போன்று வழிபடக்கூடிய கஞ்சத்தனம், வழிபடக்கூடிய கஞ்சத்தனம் சொன்னால் கஞ்சத்தனத்திலேயே இருக்கக்கூடிய அதுதான் அவனுடைய வழியே செயல்களை. இப்போ கஞ்சத்தனம், இந்த கஞ்சத்தனம் இருக்க மனிதனை அழித்து விடும். அதே போன்று பின்பற்றக்கூடிய இச்சை, மன இச்சையை, நஃப்ஸை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களை அழித்து விடும். மனோ இச்சையை அழித்து விடும். தன்னைத்தானே சிறந்தவனாக எண்ணுவது அழித்துவிடும். இந்த மூன்றும் மனிதனை அழிக்கக்கூடிய செயல் என்று சொன்னார்கள். மற்றவர்கள் பார்த்து நம்மை புகழணும், மற்றவர்கள் பார்த்து நம்முடைய திறமையை ஆஹா எவ்வளவு திறமையானவர் என்று சொல்லணும். நம்மை நாமே நம்மை புகழ்ந்து கொள்ளக்கூடாது. நம்மை விட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை என்று எண்ணக்கூடாது. அது நம்மை அழித்தோடும். இப்போ மனோ இச்சைக்கு, மன இச்சைக்கு, நப்சுக்கு, அந்த ஆத்மாவிற்கு நாம் கட்டுப்பட்டோம் என்று சொன்னால் அது சீக்கிரம் நம்மளை அழிவுக்கு கொண்டு போகுதுன்னு அர்த்தம்.
அதனால் மன இச்சையை நாம் கட்டுப்படுத்தணும், அது ரொம்ப முக்கியம். நஃப்ஸை கட்டுப்படுத்துறதுனா நம்முடைய செயல்களிலே முக்கியமானது. இப்போ நஃப்ஸை நாம் கட்டுப்படுத்தி அந்த மார்க்க நெறிகள், மார்க்கத்தினுடைய ஒழுக்கங்கள் என்ன சொல்லுதோ அதையெல்லாம் நாம் சரியாக பிடித்து வாழ்ந்தோம் என்று சொன்னால், அந்த பழக்கத்தை நம்ம நஃப்ஸுக்கு கொண்டு வந்தோம்னு சொன்னால் அதுதான் அல்லாஹ்விடத்திலே மிகச்சிறந்த உயர்ந்த அமல். நம்முடைய அமல்கள்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும். அதற்கு காரணம், நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை பின்பற்ற வேண்டும், அந்த ஒழுக்க நெறிகளை நாம் பின்பற்ற வேண்டும். நம்முடைய நஃப்ஸை நமக்கு பழக்கிறோம். நஃப்ஸுக்கு நாம் போயிடக்கூடாது, நஃப்ஸை நமக்கு பின்னாலே கொண்டு வரணும். நம்ம சொல்லு கேட்கிற மாதிரி அதை கொண்டு வரணும். மனசு அதன் போக்கிலேயே நம்ம போக விட்டோம்னு சொன்னால் பாவத்தை நல்லா ருசிக்க ஆரம்பிச்சிடும், அதனுடைய இன்பத்தை நல்லா அனுபவிச்சிடும். மன இச்சையை மட்டும், நஃப்ஸை மட்டும் நீங்கள் அப்படி விட்டுருங்க, எது செஞ்சாலும் பரவாயில்லன்ட்டு நம்ம தான் செய்கிறோம். அது அந்த பாவத்தினுடைய இன்பத்தை அழகாக ருசித்து விடும். கடைசியில் என்ன ஆயிரும்னா, பாவங்கிறது சர்வசாதாரணம் ஆயிரும். இன்னைக்கு பார்க்குறோம்ல, பாவங்கிறது சர்வசாதாரணம். இதுதானா, இது ஒன்றும் தப்பு இல்லையே, இதானே செய்யலாமே, ஏன் இது அவன் செய்கிறான் இவன் செய்கிறான், நம்ம செஞ்சா என்ன, அந்த நாட்டில் செய்கிறாங்க இந்த நாட்டில் செய்கிறாங்க, நம்ம செஞ்சா என்ன? இப்போ இது போன்று அந்த பாவத்தினுடைய ருசியை இன்பத்தை நஃப்ஸு பழக்கிட்டோம்னு சொன்னால், அதை அனுபவிச்சிருச்சுன்னு சொன்னால், அடுத்து பாவங்கிறதுக்கு நமக்கு சர்வசாதாரணம் போயிடும். நல்ல அமல்கள்லாம் மூட்டை கட்டி வச்சிருவோம், பூட்டிடுவோம். நம்முடைய நஃப்ஸு அதுலேயே பழகிருச்சுன்னு சொன்னால், அதனுடைய போக்கிலேயே போக விட்டோம்னு சொன்னால், சுவையான உணவு வேண்டும் நஃப்ஸு சொல்லும், அதற்காக எங்கிருந்தாலும் போவோம். பண ஆசை வந்துடும், புகழாசை வந்துடும். ஆஹா, நம்மளுக்கு இவ்வளவு புகழ் இருந்துச்சு, அது போயிருச்சே, நாட்டில் அப்படி இருந்தோமே இப்படி இருந்தோமே, அந்த புகழெல்லாம் போயிருச்சே. மன இச்சை நஃப்ஸு சொல்ல ஆரம்பிச்சிடும். பதவிக்காக எத்துணை பெரும் பெரும் குற்றங்களை செய்யக்கூடியவர்கள், பதவிக்காக வேண்டி, தன்னுடைய புகழ் ஓங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எத்துணை பெரும் பெரும் பாவத்தை கொலை கூட செஞ்சிருக்கிறார். இந்த பதவிதானே நமக்கு தேவையில்லை, யாரோ செய்துவிட்டு போகட்டும் நல்ல காரியத்தை என்ற எண்ணங்கள் வருது என்று சொன்னால் நப்சை நாம் அடக்குகிறோம்.
வீண் விளையாட்டிலே ஈடுபடுவோம். நாம் அந்த நஃப்ஸு அது இஷ்டத்துக்கு நம்ம விட்டுட்டோம்னு சொன்னால் வீண் விளையாட்டெல்லாம் நம்ம ஈடுபடுவோம். அடுத்தவர்களுடைய உடைமைகளை நாம் பறிப்போம். மனதில் தோன்றுவதையெல்லாம் நாம் செய்யக்கூடிய ஒரு எண்ணங்கள், பேசக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். மனசில் என்ன நினைச்சோ அதை பேசுவோம், செய்வோம். நஃப்ஸுக்கு கட்டுப்பட்டு விட்டோம். என்ன என்ன பார்க்கிறோமோ அதையெல்லாம் அடையணும் என்ற எண்ணங்கள் வரும். இதெல்லாம் இருக்கான்னு நம்ம பார்த்துக்கிறோம். அப்போ நஃப்ஸு நம்முடைய கையில் இல்லைன்னு அர்த்தம். தயக்கம் இல்லாமல் துணிச்சலாக பாவத்தை செய்வோம். நஃப்ஸுக்கு அடங்கிட்டோம்னா பொது சொத்தா உடனே இது என்ன பெரிய இது கையாடல் செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். பொது சொத்துக்களை கையாடுவோம். பெரியவர்களை இழிவாக நினைப்போம். பெரியவர்களுக்கு மரியாதை என்பது இருக்காது. நஃப்ஸுக்கு நான் கட்டுப்பட்டுடணும். இன்னைக்கு எத்தனை நடக்குது, சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் யாரும் எவ்வளவு பெரியவங்க வயசில் மூத்த வந்தவங்க அப்படியே உட்காந்துருப்பாங்க, மரியாதை இல்லை. விபச்சாரம், மது அதிகமாகிவிடும். நஃப்ஸுக்கு அடங்கி விட்டார்கள் என்று சொன்னால் இதெல்லாம் அப்படியே வந்துடும். யார் என்ன சொன்னாலும், நம்மை பற்றி சொன்னாலும் அதை பற்றி பெரிய கவலையாக நினைக்க மாட்டோம். ஆக நாம் நஃப்ஸுக்கு கட்டுப்பட்டோம் என்று சொன்னால் இதெல்லாம் நடக்கும். இப்போ நஃப்ஸை நம்முடைய இஷ்டத்திற்கு கொண்டு வர வேணும். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நஃப்ஸு கேட்கணும். அத்தகைய நிலையை அல்லாஹ் உருவாக்கி தரணும். இன்ஷா அல்லாஹ் வரும் வாரம் பார்ப்போம். அல்லாஹ் தாலா நம்முடைய நஃப்ஸுகளை நமக்கு கட்டுப்பட்டு நல்ல செயல்கள் அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய நஃப்ஸாக உள்ளமாக மன இச்சையை நாம் கட்டுப்படுத்தி அல்லாஹிற்கு பிரியமான நல்ல அமல்கள் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி தொழுது.